பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த என் தாய்மொழியாகிய தமிழ்மொழிக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். பழமையான மொழி, பண்பட்ட மொழி, செம்மொழி என்று மகுடம் சூடப்பட்ட என் தாய்மொழியாகிய தமிழ் மொழியின் சிறப்புகளை கூறுவதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே.
இலக்கியங்களால் தமிழ் இன்னும் சிறப்பு அடைந்துள்ளது. தமிழ் மொழி இந்தியாவின் ஒரு மிகவும் தொன்மையான மொழியாகும். இதை இயல், இசை, நாடகம் என்றும் பிரிக்கலாம். தமிழ் மொழியில் மற்ற மொழிகளின் தாக்கம் மிகவும் குறைவாகும் மற்றும் இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சக்தி. நான் இன்று தமிழின் சிறப்பை கூற வந்துள்ளேன். தமிழ் மொழி எக்காலத்திலும் நிலை பெற்று வாழ்க. ஏழு கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மனதை பரவச் செய்து புகழ்
திருக்குறளும் மற்றும் சங்க இலக்கியங்களும் தமிழுக்கு பெருமை சேர்த்துள்ளன. தமிழ் பேசுவதோ வெறும்.
தமிழ் மொழியின் சிறப்புகளை குறித்து ஒரு சில வார்த்தைகளை உரையாட வந்துள்ளேன். உலகில் 7 செம்மொழிகளில் தமிழ் ஒன்றாகும். தமிழை 3 வகையாக பிரிக்கலாம்: இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். தமிழின் எழுத்து வடிவங்கள் பல முறை.
இசை, பாடல் மற்றும் பக்தி இயக்கத்தை பதித்தது. உலகளவில் மில்லியன் கணக்கான மக்கள் பேசப்படும் ஒரு அறிவாற்றல் பெற்ற மொழி. 2004ஆம் ஆண்டில் இந்தியாவின் செம்மொழியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது.
இணையதளத்தில் அதிகம் பயன்படுத்தப்படும் இந்திய மொழிகளில் தமிழ் மொழி முதலிடம் பெறுவதாக 2017ஆம் ஆண்டில் நடைபெற்ற 2017ஆம் கூகுள் கணக்கெடுப்பில் தெரிய வந்துள்ளது.
வணக்கம், என் பெயர் ஜீவாராம். நான் இன்று தமிழின் சிறப்பை பற்றி கூற வந்துள்ளேன். தமிழ் உலகில் மிக பழமையான மொழிகளில் ஒன்றாகும். இது நம் கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு போன்றவையை தாங்கி நிற்கும் பெருமையை கொண்ட வாய்ந்த மொழியாகும்.
ஒன்றானது. திருக்குறள், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம் போன்றவை தமிழின் திறமையை காட்டுகின்றன. தமிழில் பண்பாடு, அன்பும்.
வணக்கம். நான் இன்று மிக பெருமையாக தமிழ் மொழியின் சிறப்பை பற்றி பேச வந்துள்ளேன். தமிழ் மொழி மிக பழமையான மொழியாகும் மற்றும் அதில் பல கலாச்சாரங்களும் கலந்துள்ளன. இது மிக பழமையான மொழி என்று.
தமிழ் மொழி ஒரு உயர்திணை செம்மொழி ஆகும். இந்தியாவில் பழமையான மொழிகளில் ஒன்றாகும். தமிழ் மொழி தமிழ்நாட்டின் அடையாளமாக மட்டும் அல்லாமல் உலகத்தில் உள்ள தமிழ் மக்கள் இணைக்கும் மொழியாக.
வணக்கம், நான் ஜெகதீஷா. தமிழை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். தமிழ் என்பது ஒரு மொழி அல்ல, அது ஒரு உணர்வு. மிக பழமையான மொழிகளில் தமிழும் ஒன்றாகும். திருக்குறள்.
இந்தியாவின் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி யூனியன் ஆகியவற்றின் அதிகாரப்பூர்வ மொழியாகும். தமிழ்நாடு, இலங்கை மற்றும்.
அத்தகைய தமிழ் மொழி இலக்கணம், இலக்கியம், கலை போன்றவற்றில் ஆதிக்கம் செலுத்துகிறது. தமிழ் மொழி வெறும் மொழி அல்ல, இது தமிழரின் பண்பாட்டில் ஒன்றாகும். தமிழ் மொழியை பேசும் மக்கள் இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற பல நாடுகளில் வசிக்கின்றனர். தமிழ் மொழி.
தொன்மையான இலக்கண இலக்கிய வளமும் உடையது தமிழ்மொழி. தமிழ்மொழி ஏனைய திராவிட மொழிகளை விட தனக்கென தனித்த இலக்கண வளத்தைப் பெற்று தனித்தியங்கும் மொழி. ஒரே பொருளைக் குறிக்க பல சொற்கள் அமைந்த சொல்வளமும் சொல்லாட்சியும் நிரம்பப் பெற்ற மொழி. பிற.